ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி பீகரத்தில் கருணை, கோபத்தில் பாதுகாப்பு. சில சக்திகள் வெளியில் பார்த்தால் பயங்கரமாக தெரிந்தாலும் அதன் உள்ளார்ந்த அர்த்தம் கருணையே. அப்படி ஒரு அதிசய சக்திதான் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி. அவளை பற்றி நம்மில் பலர் முழுமையாக அறியாமல் வெறும் அபிசார நிவர்த்தி தேவி என்றே நினைக்கிறோம். ஆனால் இந்த சக்தி எப்படி பிறந்தது? அவளது சக்தியின் முக்கியம் என்ன? அவளது வழிபாடு எங்கெல்லாம் சிறப்பாக நடக்கிறது? இவை அனைத்தும் உணர்த்தும் ஒரு ஆழமான பயணமாக இது இருக்கும். புராணங்களில் நரசிம்மரின் அவதாரம் அனைவரும் அறிவோம். ஆனால் ஹிரண்யகசிபுவை அழித்த பிறகும் அந்த கோப சக்தி தணியவில்லை. அப்போது பிரபஞ்சமே அதிர்ந்தது. உலகில் ஒரு சமநிலை தேவைப்பட்டது. தன்னுடைய உச்ச சக்தியை வெளிப்படுத்தி சிவபெருமான் சரபேஸ்வரராக தோன்றினார். சிம்மம், பறவை வடிவம், எட்டு கால்கள், பாம்புகள் சுற்றிய சடைகள், கையில் பசுபதாஸ்திரம். ஆனால் நரசிம்மரின் உக்கிரம் அதையும் கடந்து ஓடியது. கோபம் வலுவாகச் செல்லும் போதுதான் பார்வதி தேவியின் சக்தி தன்னுடைய திருவுருவமாக பிரகடனமானாள். பார்வதி தேவியின் உக்கிர சக்தியிலிருந்து தோன்றியதே பிரத்யங்கிரா தேவி. அவளது பெயர்தான் பீர், பிராணசக்தி பிளஸ் அத்தியங்கிரா. அக்னிச்சுடரின் பின்னாலிருந்தும் தாக்கும். சிங்கமுகம், கரிய மேனி, அக்னி பார்வை, நாகப்பாணி, கையில் சக்தி ஆயுதங்கள். பிரத்யங்கிரா தேவியின் தோற்றம் என்பது கோபத்தின் உச்சம் போல தோன்றினாலும் அந்த கோபம் தர்மத்திற்காக மட்டுமே வெளிப்படும். அவள் என்ன செய்கிறாள்? அசுர சக்திகளை கட்டுப்படுத்துகிறாள், அபிசாரங்களை நீக்குகிறாள், சூனியம், தீய சக்திகளை அகற்றுகிறாள். ஆனால் இதற்கு பின் இருக்கும் தத்துவம் என்ன? நம் உள்ளே இருக்கும் அகங்காரம், கோபம், வன்மம் ஆகியவற்றை அளிக்கிற சக்திதான் பிரத்யங்கிரா. பிரத்யங்கிரா தேவியின் வழிபாடு என்பது ரகசியமாக நடத்தப்படும் யாகங்கள், ஹோமங்கள், பீஜ மந்திரங்கள். சில இடங்களில் கருட தந்திரம், அபிசார பரிகார யாகங்கள் என அழைக்கப்படுகிறது. ஆனால் முக்கியம் என்ன தெரியுமா? அவளை உண்மையான பக்தியுடன் நோக்க வேண்டும். அவளது அருள் வேண்டுமெனில் உள்ளத்தின் மாசுகளையும் தன்னலக் கோட்பாடுகளையும் சுத்திகரிக்க வேண்டும். பிரத்யங்கிரா தேவியின் வழிபாடால் எதிர்மறை சக்திகள் நம்மை தாக்க முடியாது. வீடு, தொழில், வாழ்க்கையில் நேர்மறை ஒளி பரவும். இந்த சக்தியை பிரத்யங்கிரா ரூபமாக வழிபடும் ஆலயங்கள் சில. ஒன்று, ஆவுடை நாயகி பிரத்யங்கிரா தேவஸ்தானம், திருவாரூர். இங்கு நடைபெறும் பிரத்யங்கிரா ஹோமங்கள் உலக புகழ் பெற்றவை. இரண்டாம் சாமயம் பிரத்யங்கிரா ஆலயம், சுவாமிமலை, அபிஷார நிவர்த்திக்காக விரும்பி தேடப்படும் ஸ்தலம். மூன்றாம் வேலூர் மாவட்டம் மாருதூர் பிரத்யங்கிரா கோவில். இங்கு சாந்த சக்தி வழிபாடு நடைபெறுகிறது. நான்காம் அவுடியார் கோவில், நாகை மாவட்டம். பிரத்யங்கிரா தேவி நாகபாணி ஸ்வரூபமாக விளங்குகிறாள். ஐந்தாம் சீகாழி பிரத்யங்கிரா ஆலயம், பஞ்சமுக பிரத்யங்கிரா தரிசனம் கிடைக்கும் அரிய ஸ்தலம். இவை அனைத்தும் பக்தர்களுக்கு துன்பங்களில் இருந்து நிவாரணம் தரும் சக்தி மையங்கள். பல பக்தர்கள் சொல்வதுண்டு, பிரபலம் அடையும் முன்னே சூனிய பீடைகள் வந்தபோதும், குடும்பத்தில் ஏற்பட்ட சபங்களும் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் பிரத்யங்கிரா யாகம் செய்துவிட்டு அந்த கஷ்டங்கள் விலகிவிட்டதாக அனுபவிக்கிறார்கள். பிரத்யங்கிரா தேவி என்றால் பயம் என்ற தவறான எண்ணம் இருக்கக்கூடாது. அவள் உண்மையில் பீகரத்திலிருந்து கருணையை தரும் சக்தி. அவள் புனித கோபம் தர்மத்திற்காக, அவள் உக்கிரம் அபயமாக பக்தர்களை காக்க, அவளது உள்மனம் பரிபூரண அன்புக்குள் மூழ்கியது. அவளது வழிபாடு நம்மை எப்படி சுத்திகரிக்கிறது? நம் உள்ளே இருக்கும் தவறான எண்ணங்களை வெளியேற்றுகிறது, எதிர்மறையான சிந்தனைகளை அளிக்கிறது, நம்மை தர்ம பாதையில் திருப்புகிறது. சரபேஸ்வரர் நரசிம்மரின் கோபத்தை சமப்படுத்தினாலும் அதை நிறைவேற்றிய சக்திதான் பிரத்யங்கிரா. அதனால்தான் அவளை சரபராட்சி என்றும் அழைக்கின்றனர். இன்று நாம் அவளிடம் ஒன்றே வேண்ட வேண்டும்: மா குரோத பரம் உஸ்தி, கோபத்தை சமப்படுத்தும் சக்தியை அருள்க. அவள் அருளால் நம் வாழ்க்கை மட்டுமல்ல, நம் உள்ளமும் நம் சுற்றமும் பாதுகாக்கப்படும். ஓம் பிரத்யங்கிராயை நம. ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியின் பாத ஸ்மரணையில் இந்த கதையை நிறைவு செய்கிறோம். சக்தி வாழ்க, தர்மம் வெல்லட்டும்.